வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட கர்ம வினையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளை பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசை வரும்போதும் நீங்கள் வந்து முன்னோர்களை வந்து வழிபட்டு வாங்க. அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அமாவாசை பற்றியான பதிவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதனால் அமாவாசை அன்னைக்கு அந்த காரியத்தை வந்து செய்ய தவறாதீங்க. நமக்குள்ளே எவ்வளோதான் நல்ல எண்ணங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இருந்தாலும் சில சமயம் நம்ம மோசமாக நடந்துக்குவோம், சில சமயம் நான் நல்ல மாதிரி நடந்துக்குவோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பிரபஞ்சத்திலேருந்து வர காந்தலைகள் நம்ம மேலே மோதி நமக்குள்ளே இருக்கிற பதிவுகளை வந்து தூண்டிவிடும், நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்களை வந்து தூண்டிவிடும். இது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கு மனிதன் மாறுபடும். எந்த எண்ணங்கள் வந்து அவனுக்கு மேலோங்கி இருக்கோ அந்த எண்ணங்களை வந்து அவனுக்கு தூண்டிவிடும். நமக்குள்ள தெய்வீகமான எண்ணங்கள் இருக்கும், தெய்வீகமான சக்திகளும் இருக்கும், மோசமான எண்ணங்களும் இருக்கும், சாதாரணமான எண்ணங்களும் இருக்கும். அந்த மாதிரி நமக்குள்ளே நமக்கே தெரியாத அளவுக்கு, நம்ம நம்ப முடியாத அளவுக்கு சக்திகள்லாம் நமக்குள்ளே பதிவாயிருக்கும். நம்ம எந்த மாதிரியான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோமோ, எந்த மாதிரியான மக்கள் கூட பழகிட்டு இருக்கிறோமோ, அந்த மாதிரி மக்கள்லேருந்து வர எண்ணம், நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அது சம்மந்தப்பட்ட பதிவுகள் தான் நமக்குள்ளேருந்து வெளிப்பட்டுருக்கும். நம்ம உயர்ந்த மனிதர்கள் கூடயும் உயர்ந்த சூழ்நிலையிலையும் நம்ம வளர்ந்தோம்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த பழக்க வழக்கங்களும் நமக்குள்ளே வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இன்ன இந்த காலகட்டத்தில் மீடியாவாகட்டும் மனிதர்களாகட்டும் நிறைய எதிர்மறை எண்ணங்களோடு இருக்காங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக எதிர்மறையாக தான் பேசுகிறாங்க. அதனால நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களும் நல்ல பழக்க வழக்கங்களும் தெய்வீக சக்திகளும் நமக்குள்ளேருந்து வெளிப்படாமல் அப்படியே இருக்குது. இதை வந்து மாற்றணும். அதுக்காக நிறைய அற்புதமான நாட்கள் இருக்குது. நம்மளோட வாழ்க்கை வந்து நம்ம இறந்த காலத்தில், அதாவது முன்னோர்களாக இருந்து நம்ம என்னென்னலாம் பண்ணமோ, அதுக்கப்புறம் நிகழ்காலத்தில் நம்ம இன்றைக்கி வரைக்கும் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம என்னென்ன காரியங்கள் செஞ்சுட்ருக்கோமோ இதற்கான பலன்கள் தான் எதிர்காலமாக நமக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அப்போது முற்பிறவியில் பண்ண பாவங்களிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இறைவன் நிறைய நாட்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த நாட்களில் நம்ம நல்ல எண்ணங்களை பதிவு பண்ணோம் அப்படின்னா அந்த பதிவுகள் மூலிமா நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவான சூழ்நிலையும் நம்மளால் மாற்றிக்கலாம். எப்போவுமே நமக்குள்ளே இருக்கிற பதிவுகளை மாற்றி அமைக்கிறது தான் நம்மளோட முதல் வேலையாக இருக்கும். அதனால தான் எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க அப்படின்னு எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நமக்குள்ளே வந்து நல்ல எண்ணங்களால் நம்மளை வந்து நிரப்புனோம்னா கண்டிப்பாக வெளியில் இருக்கிற சூழ்நிலை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். நமக்குள்ளே நல்ல சூழ்நிலையை நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா வெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்மளால் சுலபமாக மாற்றிக்க முடியும். இதனால் எல்லாத்தினாலையும் இது மாதிரி பண்ண முடியும். அதுக்கான அற்புதமான நாட்கள் நிறைய நாட்கள் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நம்மளால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பதிவுகளை வந்து மாற்றி அமைக்க முடியும். பிரம்மாவோட சக்தி, விஷ்ணுவோட சக்தி, சிவபெருமானோட சக்தி, மூணு தெய்வங்களோட சக்தியும் வரக்கூடிய நேரம் வந்து அமாவாசை முடியறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியும், அமாவாசை முடிஞ்சு பிரதமை தேதி ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரம், அந்த ரெண்டு மணி நேரத்தில் ஐந்து நொடிகள் வந்து பூமியில் வந்து அந்த மூணு விதமான சக்திகளும் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன நினச்சோம்னாலும் அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பௌர்ணமி முடியும் போது அந்த கடைசி ஒரு மணி நேரமும், பௌர்ணமி முடிஞ்சு பிரதமை திதி ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு மணி நேரமும், அந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஐந்து நொடிகள் வந்து இந்த மூணு கடவுளோட சக்தி வந்து பிரபஞ்சத்தில் இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சோன்னாலும் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மும்மூர்த்திகளோட நேரம் வரும்போது நம்ம விரதம் இருக்கணும். அப்படி விரதம் இருக்க முடியலைன்னா ஏதாவது பழங்கள், ஜூஸ் இது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இந்த நேரம் வந்து பகல்லையும் வரும், இரவுலையும் வரும், எப்போ வேணால் வரும். இந்த நேரத்தை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நைட்டு வந்தாலும் பகலில் வந்தாலும் இதை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த ரெண்டு மணி நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, முதல்ல நவகிரக மந்திரங்களை ஒளி வடிவில் கொடுத்துருக்கோம், அதை போட்டுட்ருங்க. அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ப்ளே பண்ணிக்கோங்க. அதை போட்டுட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துக்கோங்க. சேர்லேயோ சோஃபாலேயோ சாஞ்சு உட்காந்துக்கோங்க. தரையில் படுக்கெல்லாம் வேண்டாம், அமைதியாக உட்காந்துக்கோங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி உட்காந்துக்கோங்க. கையில் வந்து இந்த மாதிரி சின் முத்திரை வச்சுக்கோங்க. வேறு கைகளையும் இந்த மாதிரி சின் முத்திரை வச்சுக்கிட்டு மடி மேலே வச்சுக்கிட்டு அமைதியாக நீங்கள் அந்த மந்திரத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு இருங்க. மந்திரம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ராசிக்குரிய மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ உங்களோட ராசிக்குரிய மந்திரம் தெரியலன்னு நாங்கள் ஓம் நம சிவாயன்னு சொன்னால் கூட போதும். ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னீங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நோட் எடுத்துக்கோங்க. நோட் எடுத்துக்கிட்டு அதில் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை வந்து நீங்கள் அதில் எழுதுங்க. ஒரு மூணு தேவைகளை மட்டும் எழுதுனீங்கன்னா போதும், நிறைய எழுத வேண்டாம். உதாரணத்துக்கு எனக்கு திருமணமாகணும், எனக்கு தொழில் நல்லா நடக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், குடும்ப உறுப்பினர்கள் எங்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கலாம். ஏதோ ஒரு மூணு வேண்டுதலை எழுதுங்க. அதிகபட்சம் ஒரு அஞ்சு வேண்டுதலை எழுதுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். இந்த வேண்டுதலை வந்து நீங்கள் ஓ எவ்வளோ நேரம் முடியுமோ எழுதுங்க. குறைஞ்சது நூற்றி எட்டு முறையிலேருந்து ஆயிரத்தி எட்டு முறை வரைக்கும் எழுதுங்க. ஒரு வேண்டுதலை நூற்றி எட்டு முறை எழுதணும், இல்லாட்டி ஆயிரத்தி எட்டு முறை எழுதுங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வேண்டுதலும் எவ்வளோ நேரம் எழுத முடியுமோ எழுதுங்க. இடையில ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு எடுத்துக்கோங்க. கண்டினியூவாக எழுதும்போது கை வலிக்குதுன்னா நிறுத்திட்டு மறுபடியும் அந்த மந்திரங்களை ஒலுக்கி விட்டுக்கிட்டு அதை கேளுங்க. நவகிரக மந்திரங்களை கேட்டதுக்கப்புறம் மறுபடியும் எழுத ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட பிரார்த்தனைகளை வந்து இதில் எழுதிருங்க. அந்த மாதிரி எழுதின நோட்டை வந்து நீங்கள் பூஜை ரூம்லேயோ இல்லை சுவாமி படத்துக்கு முன்னாடியோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் இதே மாதிரி ஒவ்வொரு தடவை அமாவாசை முடிஞ்சு இந்த சோடேசக்கலை நேரம் வரும்போதும் பௌர்ணமி முடிஞ்சு சோடேசக்கலை நேரம் வரும்போதும் இந்த நோட்டில் எழுதிட்டு வாங்க. வேண்டுதல் நிறைவேறிடுச்சுனாலும் பரவாயில்ல, அந்த நோட்டை வச்சுக்கோங்க, நல்லது தான். இந்த மாதிரி நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் மனசுக்குள்ளே ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே எனக்கு இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கணும், அதுக்காக நான் இந்த மாதிரியான சில காரியங்கள்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி இறைவன் கூட நம்ம போட்டுக்கலாம். நான் ஏதோ ஒரு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து விட்டுறணும். ஏதாவது பிடிச்ச உணவோ பிடிச்ச பழக்கமோ பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கோ ஏதோ ஒன்று விட்டுருங்க. ஏதோ ஒரு வேண்டுதலை வந்து முக்கியமான ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவையோ வாரத்துக்கு ஒரு தடவையோ அதை வந்து உங்களுக்கு எப்படி வேண்டியிருக்கீங்களோ அதை செய்யுங்க. நான் பழனி மலைக்கு நடந்து வரேன், சபரிமலைக்கு மாலை போடுறேன், இல்லை திருப்பதி போகிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று மொட்டை அடிக்கிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வேண்டுதலை வச்சுக்கிட்டு எனக்கு இதை வந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றேன், அது நான் எனக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடக்கணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எதுக்காக வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா, நம்ம செஞ்ச பாவத்துக்கான பலன் தான் நமக்கு துன்பமாக வருது. அந்த துன்பம் எந்த வழியில் வருதுன்னு நமக்கு தெரியாது. அதனால் நம்மளே விரும்பி துன்பத்தை ஏற்றுக்கிறோம். இந்த மாதிரி விரதம் இருக்கும்போதும் பாத யாத்திரை நடக்கிறது இதெல்லாம் வந்து நமக்கு சிரமமான காரியம்தான். அந்த மாதிரி நம்ம விருப்பப்பட்டு சிரமங்களை ஏற்றுக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளோட கர்ம வினை வந்து கழிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கோங்க, எதையோ ஒன்று விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு அமாவாசை வரும்போதும் நீங்கள் வந்து முன்னோர்களை வந்து வழிபட்டு வாங்க. அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அமாவாசை பற்றியான பதிவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதனால் அமாவாசை அன்னைக்கு அந்த காரியத்தை வந்து செய்ய தவறாதீங்க. கண்டிப்பாக வந்து அமாவாசை அன்னைக்கு நான் அந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்களையெல்லாம் பண்ணுங்கள். அடுத்தது, நீங்கள் அமாவாசை முடிஞ்சதுலேருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானத்தை பாருங்கள். டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி வானத்தை பாருங்கள். அதில் நிலாவை பாருங்கள். நிலாவை உங்களால் ஒரு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். அது தெரியுதோ தெரியலையோ நீங்கள் வானத்தை கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அதை மனசார சந்திரனை நினச்சிக்கிட்டு வேண்டிக்கோங்க. சந்திரனோட மந்திரம் தெரிஞ்சதுன்னா அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? சொல்லிவிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் அமாவாசை ஆரம்பிக்கிறதுலேருந்து நீங்கள் அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி வர்ற வரைக்கும் பண்ணுங்கள். மறுபடியும் பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வாங்க. சந்திரனோட ஆற்றல் தான் நம்மளோட மனமாக இயங்குது. நம்ம மனதை வந்து முழுக்க முழுக்க இயங்குறது வந்து சந்திரன் தான். சந்திரனோட ஆற்றல் முழுமையாக கிடச்சதுன்னா நமக்கு மனோசக்தி அதிகரிக்கும். சந்திரன் தான் இருபத்தேழு நட்சத்திர கூட்டங்களிலிருந்து வர எனர்ஜியை ஈர்த்து நமக்கு கொடுத்துட்ருக்கு. அதனால் சந்திரனோட ஆற்றல் நமக்கு முழுமையாக கிடச்சதுன்னா பிரபஞ்ச சக்தியை நம்ம முழுமையாக வாங்கிக்க முடியும். அதனால் நீங்கள் டெய்லியும் சந்திரனை பார்த்துட்டு வாங்க. இதில் மூணாம் பிறைக்கு அப்புறம் வரக்கூடிய நாலாம் பிறையை மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டாம். ஏன் நாலாம் பிறை பார்க்கக்கூடாதுங்கிற பதிவை வந்து நாங்கள் கொடுக்குறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் தினமும் நிலவை பார்த்துட்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இன்றைக்கி சொன்ன அந்த சோடேசை கலையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு நீங்கள் அந்த காரியத்தை ரொம்ப முக்கியமான காரியம் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி மூணாம் பிறையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வரும். ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பலன் வந்து மாறுபடும். நம்மளோட கர்ம வினையை பொறுத்தும் நம்ம இருக்கக்கூடிய வீட்டோட அமைப்பை பொறுத்தும் நம்மளோட பிரார்த்தனைகளுக்கான பலன் வந்து கிடைக்கக்கூடிய நாட்கள் வந்து கூட குறையாகும். அதனால் நீங்கள் அதெல்லாம் கவலைப்படாதீங்க. தொடர்ந்து நல்ல காரியங்களையும் நல்ல பிரார்த்தனைகளையும் ஆன்மீகத்திலையும் இணைஞ்சிருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.